Tiruppur மாவட்டம் கணபதிபாளையத்தில் புரட்சித் தலைவி பிறந்தநாள் விழாவை ஒட்டி நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவில் முன்னாள் அமைச்சர் sp Velumani கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
எடப்பாடியார் சார்பில். ஆனால் அம்மாவுடைய பிறந்த நாள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய பிறந்த நாள், ஒரு கிளை செயலாளர், ஒரு உறுப்பினர், ஒரு சாதாரண சின்ன பொறுப்பு இருக்கிறவங்க கூட, ஒரு கூலி வேலைக்கு போறவங்க கூட கடைசிக்கு ஒரு இனிப்பு கொடுத்து ஒரு கொடியேற்றி கொண்டாடக்கூடிய பிறந்த நாள் புரட்சி எம்ஜிஆர் அம்மா பிறந்த. எந்த தலைவருக்கு அந்த பெருமையெல்லாம் கிடையாது. சில தலைவர்கள்லாம் அந்த பிறந்த நாள்ல வசூல் தான் பண்ணுவாங்க. ஆனால் ஏழைகளுக்கு கொடுத்து கொண்டாடக்கூடிய பிறந்த நாள் அம்மாவுடைய பிறந்த நாள். நம்முடைய தலைவர் எம்ஜிஆர் நம்முடைய தலைவர் கட்சியை ஆரம்பிச்சார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேரியக்கத்தை கொடுத்து கொடுத்து சிவந்தகாரர்கள் சொந்தக்காரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய நிறைய சீனியர் மூத்த முன்னோடிகளா இருக்கிறீங்க. அவர் வந்து இந்த கையில கொடுக்கறது இந்த கைக்கு தெரியாது. அப்படி கொடுத்து கொடுத்து சிவந்தகாரர் சொந்தக்காரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர். வள்ளல்னா அவர்தான் வள்ளல். அவருக்கு வாரிசாக இந்த இயக்கத்தை வளர்த்த புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எத்தனை திட்டங்கள் கொடுத்தாங்க, எத்தனை திட்டங்கள் கொடுத்தாங்க. இன்றைக்கு அந்த திட்டத்தை போற நிறுத்திட்டாங்க. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த திட்டங்கள் ஏராளம். இன்றைக்கும் திட்டங்களால் அம்மா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தாலிக்கு தங்கம், குழந்தைகள் நல்லா பரிசு பெட்டகம், அம்மா இருசக்கர வாகனம், மடிக்கணி, அதே போல அந்த வழியிலே அம்மா மினி கிளினிக் எடப்பாடி கொடுத்தாரு, அம்மா உணவகம் அம்மா கொடுத்தாங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள், விலையில்லாத அரிசி சொல்லிட்டே போலாம். ஆனால் அந்த திட்டங்களை எல்லாம் திமுக அரசு நிறுத்தி இருக்கிறது. திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு தாலிக்கு தங்கம், நம்முடைய தாய்மார்களுக்கு, குழந்தைகளுக்கு, எல்லா பெண்களும் தமிழ்நாட்டுடைய பெண்கள் என்னுடைய பெண்கள் என்று புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் திருமண உதவியும் தாலி தங்கம் கொடுத்தாங்க, நிறுத்திட்டாங்க. அதே போல அம்மா இருசக்கர வாகனம், அது நான் தான் அமைச்சரா இருந்தேன். ஸ்கூட்டர் கொடுக்கும்போது ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் பேருக்கு கொடுத்தோம். நம்முடைய பெண்கள் சகோதரிகள்லாம் அப்படியே அப்படியே ஜெயஞ்சாட்டிக்கு அப்படியே உட்காந்துட்டு வண்டியில உட்காந்துட்டு அப்படி போவாங்க. பெருமையா இருந்தது. நம்முடைய குழந்தைகள் பெண்கள் எல்லாம் அப்படியே ஸ்கூட்டர்ல போவாங்க வேலைக்கு அப்படியெல்லாம். ஆனால் திட்டத்தை நிறுத்திட்டாங்க. அம்மா மினி கிளினிக் எடப்பாடி கொண்டு வந்தார் அம்மா பேர்ல 2000 மேல மினி கிளினிக், அதை திமுக நிறுத்தி. மடிக்கணினி திட்டம் அற்புதமான திட்டம். மிக்சி ஃபேன் கிரைண்டரும் மடிக்கணினியும் 2014 அமைச்சரானது நான் தான் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர். அப்ப அம்மா தான் அந்த திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி போட்டு அதுக்கு நான் தான் ஏற்பாடு பண்ணி அதுக்காக எங்களுடைய அதிகாரிகள் எல்லாம் பணியாற்றி அந்த திட்டத்தை கொண்டு வர கூட உறுதுணையா இருந்தேன். அந்த திட்டத்தை நிறுத்தி. திமுக வந்து அந்த திட்டம் தராட்டி பரவாயில்ல, அம்மா கொண்ட திட்டங்களை போல நிறுத்திவிட்டார்கள். புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்த தலைவின்னு அம்மா தான். 69% இடஒதுக்கீடு இருக்குதுன்னு அம்மா தான்.
அது மட்டுமல்ல, கட்சித்தீவு பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி நீர் பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனை, இதெல்லாம் இன்றைக்கு உரிமையை மீட்டெடுத்த தலைவின்னா புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான். அந்த வழியில எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து பணியாற்றி உரிமையை மீட்டெடுத்தார். இன்னைக்கு திமுக பாத்தீங்கன்னா 38 எம்பி இருக்காங்க. என்ன பண்றாங்க? யாராவது எம்பிகளை பார்த்திருக்கீங்களா? பாரு, உங்க எம்எல்ஏ ஆனந்த் அண்ணன் 20,000 பேருக்கு நலத்திட்டம் கொடுக்கிறார், சுத்தி சுத்தி வர்றார். எம்பியை பார்த்திருக்கீங்களா? 5 வருஷம் முடிஞ்சிருச்சு. திமுக ஜெயிச்சு எம்பிய 5 வருஷமா காணும். ஆனால் மு க ஸ்டாலின் சொல்றார், 40 நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக ஜெயிக்கும் சொல்றார். 38 ஜெயிச்சே தண்டமா இருக்காங்க, எந்த வேலையும் செய்யாம நாடாளுமன்ற சீட்டை தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. 40 ஜெயிக்கும் சொல்றார். இன்னைக்கு நீட் என்று ஏமாத்திட்டு இருக்காங்க உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின். நீட்னால நிறைய குழந்தைகள், நம்முடைய குழந்தைகள் எல்லாம் 25 மேல் திமுக ஆட்சி வந்ததால் மரணம் அடைந்து விட்டார். பத்திரிகை அதெல்லாம் பெருசா காமிக்க மாட்டாங்க. அனிதா என்ற ஒரு நம்முடைய குழந்தை மறைந்தது, நமக்கு கண்டிப்பா நடக்கூடாது எடப்பாடியார் சொன்னாரு. குடும்பத்துக்கு கூட வேலை வாய்ப்பு கொடுத்தார். அதை லைவ் எடப்பாடி முதலமைச்சர் லைவ் போட்டு அடக்கப்படவே காமிச்சாங்க. இன்னைக்கு நீட்டை பத்தி யாரும் பேசுறதில்லை. பத்திரிகை தான் இந்த ஆட்சியை ஓடிட்டு இருக்கு, திமுக ஆட்சி பத்திரிகை துறையோட. எந்த திட்டம் தெரியல. ஆனால் நீட் எங்க பேசணும்? 38 எம்பி வச்சிருக்கீங்க, அங்க நாடாளுமன்றத்தில் பேசணும், போராடணும், ராஜினாமா பண்ணணும். ஆனால் 37 எம்பி 2014 எங்களுடைய எம்பி ஜெயிச்சாங்க. காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்காக எல்லாரும் சொன்னீங்க, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருக்கும்போது அடிமை அதிமுக சொன்னாங்க. யார் அடிமை? திமுக தான் கூட்டணி கட்சி பூரா அடிமை. நீங்க ஒரு சீட் 2 சீட் போய் தொங்கிட்டு இருக்கிறீங்க. நாடாளுமன்றத்தை எங்களது 37 எம்பிகள் 22 நாள் முடக்கினாங்க. நான் கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தோம். கூட்டணி எல்லாம் கவலை இல்ல, தமிழ்நாட்டுடைய நலன் தான் எங்களை தலைவர் பொதுச்செயலாளர் எடப்பாடியாருக்கு முக்கியம். எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார். 22 நாள் முடக்கணும் நாடாளுமன்றத்தை. காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்தோம். அது அண்ணா திமுக. அண்ணா திமுக கட்சி தான் தமிழ்நாட்டு மக்களுக்காக நலன் சார்ந்த கட்சி, திட்டங்கள் கொண்டு வரக்கூடிய கட்சி. இன்னைக்கு 38 எம்பிகள் இன்னைக்கு எதுவுமே செய்யாம இருக்கிறாங்க. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் வந்து டிசன் டிசனா போய் சொல்லுவாங்க திமுக, டிசன் டிசனா சொல்லுவாங்க. தேர்தல் முடிஞ்சு காணாம போயிருவாங்க. 3 வருஷம் ஆச்சு திமுக ஆட்சி வந்து. திமுக ஆட்சி வந்து 3 வருடம் முடிஞ்சிருச்சு.
ஏதாவது ஒரு திட்டம் கொண்டுதான் சொல்லுங்க பாப்போம். ஏதாவது ஒரு திட்டம் திமுக கொண்டு வந்ததா? 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. 3 வருஷம் எவ்வளவு நாள்? இதுவரையிலும் எடப்பாடியார் நிதி ஒதுக்கி அம்மா அரசு கொண்டு வந்த திட்டங்களை தான் முதலமைச்சர் திறந்துட்டு இருக்கார். இன்னைக்கு நம்முடைய ராதாகிருஷ்ணன் பேசும்போது சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு நம்முடைய தலைவர் பெயரை வைத்தது யார் கொண்டு திட்டம்? ஸ்மார்ட் சிட்டியில் நான் அமைச்சரா இருந்து எடப்பாடி உத்தரவு கொண்டு வந்து திட்டம். இங்க இருக்கிற ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஆனந்தன் இவங்கெல்லாம் இருக்கும்போது எல்லாம் கேட்டு எடப்பாடி கேட்டு பெற்ற நாங்க ஒதுக்கினது. திருப்பூர் மாவட்டத்தில் 50 ஆண்டுகள் வளர்ச்சி நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த பல்லடம் தொகுதியில சாலைகள், பாலங்கள், கூட்டு கொண்டு எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். திமுக ஆட்சி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். எதுவுமே செய்யல. மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்திருக்கிறோம். நம்ம கல்யாண சுந்தரம் சொன்னது போல நெஞ்ச நிமித்திட்டு சட்டை தூக்கிட்டு ஓட்டு கேட்கிற உரிமை அதிமுக மட்டும்தான் இருக்கு. திட்டங்களை கொண்டு வந்து ஓட்டு கேட்கிறோம். திமுக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஓட்டு கேள்வி பார்ப்போம். 3 வருஷம் முடிச்சிட்டேன். தேர்தல் நேரத்தில் எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தீங்க? 520 வாக்குறுதிகள். பரப்பரில் 20 வாக்குறுதிகள், 545 வாக்குறுதி. எந்த வாக்குறுதி நிறைவேற்றி? 99% நிறைவேற்றி சொல்றேன். 99%. தாய்மார்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொன்னீங்கல்ல, 2.5 வாரத்துக்கு கொடுக்கல. எடப்பாடியார் பார்த்தார், ராதாகிருஷ்ணன் தெரியும், ஆனந்தன் தெரியும், நாங்கெல்லாம் சட்டமன்றத்தில் இருக்கிறோம். கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து சட்டமன்ற ரகலை பண்ணி ஏன் சொன்னீங்க செய்யலன்னு சொல்லி எடப்பாடியார் குரல் எழுப்பி பிரச்சனை பண்ணி ஆர்ப்பாட்டம் அறிவிச்ச பின்னால் பாதி பேத்து கொடுத்தாங்க. பாதி பேர் யாருடைய வீட்டுல இருந்து கொடுக்குறீங்க அந்த பணத்தை? சொத்து வரி எவ்வளவு கட்டுறீங்க நீங்க? மின் கட்டண உயர்வு, கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க? உங்க வரி பணம், நீங்க கட்டுற வரி பணத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பாதி பேத்து கொடுக்குறீங்க. யாரு வீட்டுல இருந்து? திமுக வீட்டுல இருந்து கொடுக்குறானா? உங்க வரி பணம். எடப்பாடி முதலமைச்சர் கொடுத்தார். என்ன கொடுத்தார்? பொங்கல் பரிசு 2000 ரூபாய் கொடுத்தாரா இல்லையா? ஒவ்வொரு குடும்பத்துக்கு கொடுத்தாருல்ல, பாகுபாடு எல்லாம் கொடுத்தார். திமுக உங்க பணத்தை உங்களுக்கு கொடுக்க ஏமாத்துறாங்க. இன்னும் தேர்தல் நேரத்தில் வந்து டிசைன் போய் சொல்லுவாங்க, ஏமாந்துடாதீங்க. இன்னைக்கு யாருமே நல்லா இல்ல, ஏழைகள் சரி. இன்னைக்கு இந்த திருப்பூர் போட்டு பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்காங்க திருப்பூர். இன்னைக்கு பின்னலாடை எல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய அந்த தொழில் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. புரட்சித்தலைவி அம்மா இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த தொழிலுக்காக 200 கோடி கடன் உதவி கொடுத்தாங்களா இல்லையா? தொழிலை மேம்படுத்த 2012 வந்ததும் 200 கோடி கொடுத்தாங்க கடன் உதவி கொடுத்தாங்கல்ல டையிங் ஃபேக்டரிக்கெல்லாம். அப்ப நான் வந்து அமைச்சரா இருக்கோம், இவங்க எல்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ணாங்க திமுக? பீக் அவர் கட்டணம் போட்டிருக்காங்க. தொழிலை சுத்தமா முடிச்சிட்டாங்க. எந்த தொழில் நல்லா இல்ல, தொழிலாளர் நல்லா இல்ல, தொழில் முதலீட்டாளர் நல்லா இல்ல, ஏழைகள் நல்லா இல்ல, நடுத்தரவர்கள் நல்லா இல்ல. ஆனா எப்பவுமே திமுக ஓட்டு போட்டு அரசு எல்லாம் இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுங்கிறான். டீச்சர்ஸ் எல்லாமே எப்பவுமே திமுக ஓட்டு.
எப்ப பார்த்தாலும் அரசு. இப்ப திமுக ஆட்சி இருக்கக்கூடாது சொல்றது அவங்க தான் ஃபர்ஸ்ட். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்க நாங்க வந்து இத்தனை திட்டங்களை கொடுத்துருக்கோம். எங்க பார்த்தாலும் பாலங்கள், கூட்டுக்குடி திட்டம், அரசு மருத்துவமனை மேம்பாடு, இந்த கலெக்டர்ஸ் பில்டிங், இங்க தனியா அற்புதமான மருத்துவக் கல்லூரி திருப்பூர் மாவட்டத்துக்கு யார் கொடுத்தா? எடப்பாடியார் கொடுத்தாரு. 11 மருத்துவக் கல்லூரி கொடுத்தார். எடப்பாடியார் சாதாரண தலைவரா? இன்னைக்கு உங்க மாதிரி கிளைச்சலாக இருந்து மேல வந்திருக்கார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாரிசு அரசியல் இருந்தா பரவாயில்ல, தெரியாது. உங்களை மாதிரி கீழ இருந்து வந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். கிளைச்செயலாளர், பொதுச் செயலாளர். ஒரு விவசாயி இன்னைக்கு முதலமைச்சர், நாட்டுடைய முதலமைச்சரா இருந்தார். விவசாயி நாட்டை ஆள முடியுமான்னாங்க. நாங்கெல்லாம் அமைச்சரா இருந்தோம். ஆனா ஒரு மாசத்துல போயிரும், 3 மாசத்துல போயிரும், 6 மாசத்துல போயிரும். 4 வருடங்கள் 20 நாட்கள் அற்புதமான ஆட்சி நடத்தினாங்க. 4 வருடம் 2 மாதம் ஆட்சி நடத்தினாங்க. கரெக்டா 2 மாத ஆட்சியில எத்தனை திட்டங்கள் கேட்டது போல கொடுத்தார். நீங்க அத்திக்கடவு திட்டம் 70 ஆண்டு கால பிரச்சனை முடிச்சு கொடுத்தது யாரு? எடப்பாடியார். இப்படி சொல்லிட்டே போலாம். ஏர்போர்ட் விரிவாக்கம் 20 ஆண்டு கால பிரச்சனை போராடிட்டு இருந்தாங்க. நிலம் எடுப்பதற்கு இடம் கொடுத்து நாங்க அமைச்சரா இருக்கோம். சீஃப் செக்ரட்டரி அனுப்பி இன்னைக்கு சிறப்பா இன்னைக்கு திட்டம்லாம் வரதுக்கு ஏற்பாடு சொல்லிட்டே போலாம். திமுக எதுவுமே செய்யல. அது மட்டுமல்ல, நீங்க எங்க பார்த்தாலும் கஞ்சா, இந்த மாணவர்கள் இளைஞர்கள் எல்லாம் கெட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எந்த போலீஸ்காரனும் வேலை செய்யறது இல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே அடிமையா இருக்கிறாங்க. போலீஸ் வேலை செய்யற திமுக விடுறது இல்ல. நம்முடைய மாணவர்கள், நம்ம குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு பார்த்தா அழிஞ்சு போறாங்க. ஆக கண்டிப்பா இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க, எடப்பாடி முதலமைச்சரா வரணும், அப்பதான் இதெல்லாம் மாறும் என்று சொல்லி நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும். இங்க யாரை வேட்பாளராக எடப்பாடி அறிவித்தாலும் இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும். எடப்பாடி தலைமையில் கூட்டணி 40 வெல்லும். சட்டமன்ற தேர்தல் எப்ப வந்தாலும் சரி 200 தொகுதிகள் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார். இந்த பல்லடம் தொகுதியை, இந்த திருப்பூர் மாவட்டத்தை, இந்த தமிழ்நாட்டை புறக்கணித்த திமுக புறக்கணித்து விடுபட்ட திட்டங்களை, திமுக கொண்டு வந்த திட்டங்களை மீண்டும் நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொல்லி மீண்டும் அண்ணா திமுக அரசு, அம்மாவுடைய அரசு கொண்டு வரும் எடப்பாடி தலைமையில் என்று சொல்லி நீங்களாம் மறவாதீர்கள். நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொருத்தரும் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்கணும். வேற எந்த கட்சிக்கு வாக்களித்தாலும் அது செல்லாதோட்டா போயிடும். திமுக வாக்களிக்க தயாரா இல்ல. ஆகவே இரட்டை இலை சின்னம் மறவாதீர்கள், அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான கூட்டத்தை மாநாடு போல ஏற்பாடு செய்த அருமையண்ணன், நலத்திட்டம் வழங்கக்கூடிய அருமையண்ணன் MSM Anandan அவர்களுக்கு அனைவர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் இணைந்து பணியாற்றிய அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.